அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஜோதிடத்தை வந்து நல்லா படிக்காதவங்கன்னு நிறைய அறகுறைகள் வந்து இப்போதைக்கு தலையெடுத்துருச்சு தலையெடுத்துருச்சு தலையெடுத்துட்டு என்ன சொல்றான்னா, இந்த தாராபலனில் வந்து உங்களுடைய மூணாவது நட்சத்திரம், பன்னெண்டாவது நட்சத்திரம், இருபத்தோராவது நட்சத்திரம் எங்க இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது ஒரு ஒருத்தர் கமெண்ட் பண்ணிட்டு போறாருன்னா நான் சும்மா விடுற ஆளெல்லாம் கிடையாது. தாராபலன் உள்ள வந்து என்ன சொன்னா, மூணாவது நட்சத்திரம், பன்னெண்டாவது நட்சத்திரம், இருபத்தி ஓராவது நட்சத்திரம் என்பது விபத்து தாரை தான், இல்லைன்னு யாருமே சொல்லலை. ஆனால் அந்த நட்சத்திரங்கள் இருக்கின்ற இடம் வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய ராசியிலே இருக்கும், அதுக்கடுத்து உங்களுடைய அஞ்சாம் இடத்துல இருக்கும், அதுக்கடுத்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருக்கும். இவர்கள் தீமை செய்வார்கள் என்று உங்களுக்கு யாரு சொன்னது? தீமை செய்வார்கள் என்று ஏன்னா லக்க ராசி ராசிக்கு அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் என்பது நம்மளுடைய என்னது ஸ்டாண்டர்ட் ஆகிய கோணங்கள். ராசி என்பது ஒரு கோணம், அஞ்சாம் இடம் என்பது ஒரு கோணம், ஒன்பதாம் இடம் என்பது ஒரு கோணம். இதை முதல்ல எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அப்ப அந்த நட்சத்திரங்கள் தாராபலன் ஓடுகின்ற நட்சத்திர அந்த மூணாவது நட்சத்திரம் ஓடுகின்ற நாளிலும், பனிரெண்டாவது நட்சத்திரம் ஓடுகின்ற நாளிலும், இருபத்தி ஓராம் நட்சத்திரம் ஓடுகின்ற நாளிலும் நீங்கள் வாகனத்தில் பிரயாணம் செய்யக்கூடாது. அவ்வளவுதான். அது லாங் ட்ரிப்பு. அதுக்காக டெய்லி வேலைக்கு போறவங்களாம் வந்து என்ன மூணாவது நட்சத்திரம் ஓடிட்டு இருக்குது, இருபது பன்னெண்டாவது நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு, இருபத்தோராவது நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாராவது என்ன சொன்னாங்க, உங்களை நீங்க வேலைக்கு போகாம இருக்கீங்களா? உங்க வீட்டுல வந்து என்ன சொன்ன மூணாவது நட்சத்திரத்திலேயோ ஒன்பதாவது பன்னெண்டா பதினோராவது சாரி பன்னெண்டாவது நட்சத்திரத்திலேயோ இருபத்தோராவது நட்சத்திரத்திலேயோ குழந்தை பிறந்துருச்சுன்னா நீங்க தூக்கி வெளியே போட்டுறீங்களா? முதல்ல எல்லாருமே சிந்தனை பண்ணி பார்க்கணும். நான் ஒரு வீடியோவில் இருபத்தி ஏழு நட்சத்திர நபர்கள் தன்னுடைய உடல் வலிமையாவதற்கு தன்னுடைய உடல் வலிமையாவதற்கு கரெக்டா வந்து அவங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஐ ப பன்னெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை சா உணவை வந்து என்ன சொன்னா அதை ஜூஸ் ஆகவோ ஏதோ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது எந்த இடத்துல இருக்கு?
அஞ்சாம் இடத்தில் இருக்கின்ற அந்த அஞ்சாம் இடத்தில் இருக்கின்ற அந்த நட்சத்திரம். அதனால யாராவது தயவு செய்து என்ன சொன்னா, எனக்கு விளக்கம் சொல்ல தெரியும். என்கிட்ட யாராவது பேசுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் போன்ல பேசி வந்து விளக்கம் கேட்கறதுக்கு உங்களுக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது. தயவு செய்து சும்மா வந்து என்ன சொன்ன உல்டா விடுற வேலையெல்லாம் எனக்கு கிடையாது. ஆமா, நீ தேடிக்கிட்டு இருக்க, நான் தேடி எல்லாம் முடிச்சிட்டேன். நீ இன்னும் இன்னும் ஜோதிடரை தேடிட்டு இருக்க, மகான்களை தேடிக்கிட்டு இருக்க, சித்தர்களை தேடிட்டு இருக்க. நான் தேடி முடித்து விட்டேன், கண்டுபிடித்து விட்டேன். எனக்கு வந்து என்ன சொல்றேன்னா, அதனாலதான் நான் வந்து தைரியமா வீடியோ போடுறேன். ஆமா, என்கிட்ட யாரும் சந்திக்க வந்தாலும் ஆன்லைன்ல பார்த்துட்டு போய் நான் நேரம் சந்திக்க வராதுன்னு சொல்லுவதற்கு காரணமே எல்லாரும் அவன் என்னடா நம்மளை பாக்குறதுக்கு சென்னையில இருந்து வரான், பெங்களூர்ல இருந்து வரான், எங்க இருந்து எங்க இருந்து வந்தாலும் இவன் கர்மாவை கொண்டாந்து நம்மகிட்ட தட்டிட்டு போயிடுவான் அப்படிங்கிறதுக்காக நான் வர வேண்டாம்னு ஆன்லைன்ல பாத்துக்கோ. அதுக்கு பிறகு வந்து என்ன சொல்றேன்னா, நான் சொல்லுகின்ற விதிமுறைகள் சரியாக இருந்து நான் சொல்லுகின்றதை நீ கடைபிடிக்க முடியும் என்று சொல்ல என்ன நேரில் பார்க்கவான்னு தான் சொல்றேன். அதனால எப்பயுமே என்னிடம் நான் ஒன்று சொல்றேன், என்னுடைய நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரத்துக்காரனு அஞ்சாவது நட்சத்திரத்துக்காரனு என்கிட்ட டிரைவரை வந்து பத்து வருஷமா வேலை வைக்கான். ஆல்ட்ரேஷன் வரும், இன்னைக்கு ஒருத்தன் வந்தா நாளைக்கு ஒருத்தன் வருவான். இவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்றேன்னா, நான் லாங் டூர் போகும்போதும் நான் லாங் டூர் போகும்போதும் டெய்லி வந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்து நான் அப் அண்ட் டவுன் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்து என்ன சொன்னேன்னா என் வீட்டுல இருந்து பிரயாணம் பண்ணி வந்துட்டு இருக்கேன். என்னிடம் ஒரு ஓட்டுகின்ற ஒருத்தன் பூராட நட்சத்திரம், இன்னொருத்தன் வந்து என்ன சொல்றான்னா வந்து பூரட்டாதி நட்சத்திரம், என் நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம். ஏன்னா அவன் என்னுடைய ராசிக்கு மூணா மூணாவது நட்சத்திரமாக இருந்தாலும் என்னுடைய ராசியிலே குடிகொண்டிருக்கிற நட்சத்திரம். எனக்கு எப்படிடா துரோகம் பண்ணுவான்? பத்து வருஷமா அவன் தான் உண்மை. அப்படி ஒரு சொடக்கு போட்டா ஒரு வேலை செய்யக்கூடிய ஆதிபத்தியத்துலதான் இருக்கான். இதே மூணாவது நட்சத்திரம் அடுத்த கட்டத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதமாக இருந்தால்தான் உனக்கு பிரச்சனை, பிரச்சனை கிடையாது. அப்ப அந்த லாங் ட்ரிப்பு டிரைவிங் போகும்போது அதற்கு என்ன செஞ்சுட்டு போகணுங்கிற ஒரு விதிமுறை வந்து கண்டிப்பாக இருக்கிறது. அதனால தாராபலனை பற்றி நீ பன்னெண்டாவது நட்சத்திரத்துல உனக்கு பிள்ளை பிறந்துருச்சுன்னா நீ செத்து போவையாங்கிறதா என்னுடைய கேள்வி. செத்து போயிருவியா நீ? இருபத்தோராவது நட்சத்திரத்துல உனக்கு பிள்ளை பிறந்துருச்சுன்னா செத்து போயிருவியா? இல்ல மூணாவது நட்சத்திரத்துல பிள்ளை பிறந்துச்சா செத்து போயிருவியான்னு கேக்குறேன். அது எங்க இருக்கிறது? ராசியில் அடக்கமாகி இருக்கிறது. ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் அடக்கமாகி இருக்கிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த நட்சத்திரம் அடக்கமாகி இருக்கிறது. அப்ப இந்த நட்சத்திரங்கள் யார் கண்ட்ரோல்ல இருக்கிறது? உன்னுடைய ஒன்னஞ்சு ஒன்பது கண்ட்ரோல்ல இருக்கிறவன் உன்னை எப்படா கொள்வான்? மூதேவி, அறிவு வேண்டாம். ஒருத்தர் கமெண்ட் பண்ணா அவன் வந்து என்ன சொன்ன பதிலுக்கு பேசாம இருப்பான்னு நினைச்சிட்டியா நீ? அறிவு இல்ல. நேத்து ஒரு பொம்பளை என்ன சொல்றான்னா, ஜாதகத்தை அனுப்பிட்டு அவ பேசாம பொத்திக்கிட்டு உட்காந்துருவாளாம். பொது வெளியில் கமெண்ட் பண்றா, மூணு மாசம் ஆச்சு நான் பணம் அனுப்பி, நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒண்ணுமே கண்டுக்கல, அவ்வளவுதானா அப்படிங்க. அறிவு கெட்டவளை வாட்ஸ்அப்ல என்ன என்ன என்னன்னு கேட்கணும். ஐயா எனக்கு ஏதாவது வந்து இன்னைக்கு என்னைக்கு பலன் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கணும். இங்க யாராவது என்ன சொல்றாங்கன்னா, தொட்டிலில் குழந்தை தூங்கி கொண்டிருந்தால் உங்களை போய் வந்து நாங்கள் வந்து அப்படியே எழுப்பி பால் கொடுக்குற ஆள் கிடையாது. அனுப்பிட்டியா ரெண்டு நாளைக்கு ஒரு மூணு நாளைக்கு இருக்க வாட்ஸ்அப்ல சார் நாள் ஒரு மெசேஜ் கொடுக்கணும். இப்ப ஒரு பெங்களூர்ல இருந்து ஒரு கிளையண்ட் சார் அப்படின்னா ஓகே ஏழரைக்கு நான் பாத்துருவேன் அப்படின்றேன். அப்ப எந்த ஒரு மனிதனையும் நீ துரிதப்படுத்தணும். ஏன்னா உன் பிரச்சனை, உன் பிரச்சனைக்கு நீ ஆயிரம் ரூபாய் அனுப்பிட்டேங்கிறதுக்காக உன் கர்மாவை நான் வாயில இருக்கிற உன் மலத்தை வந்து நான் திங்கிறதுக்கு வந்து எனக்கு விதி கிடையாது. உன்னுடைய விதி என்பது உன்னுடைய மலம். அப்ப ராத்திரி அப்ப என்ன சொன்னான்னா அனுப்பி வந்து என்ன சொல்றான்னா, ஜூன் மாசம் அனுப்பியிருக்காங்க, ஜூலை என்ன முடியல, மூணு மாசம் ஆச்சு அப்படிங்க. புனிதா தெரசா சிவகங்கை மாவட்டம், நீ என்ன புடுங்கிருவியாக்கா? ராத்திரி பத்தரை மணிக்கு பார்த்துட்டு அப்படியே வந்து என்ன சொன்னா, பொய் சொல்லி பொய் சொல்லி கொள்ளு பொய் சொல்லுகிறாய், மூணு மாசம் பொய் பொய் சொல்ற, உனக்கு போய் நான் ஜாதகம் பார்த்து உன் குடும்ப வரலாறை சொல்லி நான் பிழைக்க வேண்டாம்னு அன்னைக்கு நைட்டே வந்து என்ன சொன்ன பணத்தை அனுப்பிட்டேன். அப்படியே சொல்லிட்டு தானே, பொய் சொல்லுகின்ற பெண்ணுக்கு நான் ஜோதிடம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வாட்ஸ்அப்ல கொடுத்த மெசேஜுக்கு இன்ன வரைக்கும் நீ பதில் சொல்லலை. உன்னால ஒரு போன் பண்ணி கூட என்கிட்ட பேச முடியல. தவறு இல்லையா? எல்லாம் பொது வெளியில எல்லாரும் நீங்க பேசுவேன். பொது வெளியில என்ன சார், நம்ம லஞ்சம் வாங்கல, கொள்ளையடிக்கல, நம்ம லஞ்சம் வாங்கிற அரசியல்வாதிகள் பேசாம இருப்பேன். அவன் கோடி கோடியா சம்பாத்தியம் பண்ணிருக்கான். ஜோதிடம் பார்த்தவன் என்ன கோடி கோடியா சம்பாத்தியம் சம்பாத்தியம் பண்ணிருவான்? ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கான். இதான் அவங்களுடைய உண்மையான நிலைமை. அப்ப தாராபலன் உள்ள நட்சத்திரங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டுல இருக்குன்னு வச்சுக்க. இப்ப தாராபலன் உள்ள நட்சத்திரங்கள் ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கு, நீ கவனமா இருக்கணும். உன்னை பேத்தெடுத்துரும், கொடுத்து அடிச்சிடும். அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோ. எப்ப துர்ஸ்தானங்கள் என்பது யாரு? ஆறு எட்டு பன்னெண்டு தான். அதுல உன் தாராபலன் உள்ள நட்சத்திரம் இருக்கும். ஆமா, உன்னுடைய பதிமூணாவது நட்சத்திரமாகிய அதிர்ஷ்ட நட்சத்திரம், உன்னுடைய நாலாவது நட்சத்திரம், உன்னுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் எங்க இருக்குது? ரெண்டு ஆறு பத்துல இருக்குது. அங்கதான் நீ கவனமாக இருக்கணும். நீ நினைச்சிட்டு இருப்ப உன்னுடைய ஆறா நாலாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம் என்னது? உன்னை வேண்டுமென்றே சீண்டி பார்த்து வக்கரத்தன்மையோடு செயல்பட்டு கொண்டிருக்கும். உன் லக்கணத்துக்கு நாலாவது நட்சத்திரத்தை, உன் நட்சத்திரத்துக்கு நாலாவது நட்சத்திரத்தை எடுத்து பாரு, அது வாம வேதை. அதாவது வந்து உன்னை தூண்டி விட்டு சீண்டி பார்க்கும். நீ என்ன நினைச்சுக்க, அது சேமத்தாரை, அது சேமத்தாரை. உன்னுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரம் பதிமூணாவது நட்சத்திரம், அது எங்க இருக்கும்? ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கும். நீ அந்த இடத்துக்கு போனேன்னா ஒரு நன்மை இருக்கும், உனக்கு ஒரு மன உளைச்சல் இருக்கும்.
ஆறாம் இடம் என்பது அந்த இடத்துல ஒரு மன உளைச்சல் இருக்கும். நீ கவனமாக பத்திரமாக பாதுகாப்போடு வர வேண்டியது வந்து என்ன சொல்றான்னா உன்னுடைய பதிமூணாவது நட்சத்திரம். உனக்கு அங்க இருக்கிற சித்தர் வந்து என்ன சொல்றான், பதிமூணாவது நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தர் உனக்கு அதிகமான யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். ஆனால் அந்த சித்தரை பராமரிக்கிறவன் என்ன செய்வான் தெரியுமா? உன்னை விரும்ப மாட்டான். சித்தர் உன்னை விரும்புவார். சித்தர் என்று சொல்லக்கூடிய ஆன்மா உன்னை விரும்பும். ஏன்னா உன்னுடைய பதிமூணாவது நட்சத்திரத்திற்குண்டான அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தரையோ அவர் அடக்கமான சமாதிக்கு நீ போனேன்னா நீ கண்டிப்பா அங்க கால் வச்ச பிறகு பெரிய யோகம் இருக்கும். ஆனால் அங்க பராமரிக்கிறான் பாத்தியா அந்த ட்ரஸ்ட், அது சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பூசாரி எல்லாமே உன்னை வக்கரமாக பார்ப்பார்கள். இதை நான் எத்தனை வருஷமா அனுபவிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா? பதினாறு வருஷமா அனுபவிச்சுட்டு இருக்கேன். பதினாறு வருஷமாக என்னுடைய பதிமூணாவது நட்சத்திரம் பூசம், பூச நட்சத்திரத்துக்கு நான் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுவேன். ஆனால் அந்த சித்தரால் நான் பெரிய யோகத்தை எல்லாம் அடைஞ்சேன். ஆனால் அங்கே இருக்கிற அந்த பராமரிக்கக்கூடிய அந்த அந்த ட்ரஸ்டை பராமரிக்கக்கூடியவர்களுக்கு என்னை பார்த்தால் பிடிக்காது. என்ன காரணம்னா, நான் அதிதீகமான வளர்ச்சியை அடைந்து உச்ச நிலைமைக்கு போயிட்டது அவனுக்கு தெரியும். தெரியும் அவனுக்கு என்னென்ன காழ்ப்புணர்ச்சி எப்படி இருக்கும். ஒரு பக்கம் தெய்வ அருள் கிடைக்குது, ஒரு பக்கம் வந்து என்ன சொன்னா மனிதனாக உயிரோடு இருந்து வக்கரமாக பார்க்கிறானே, இதை என்ன சொல்ல செய்வ நீ? நாலாவது நட்சத்திரத்துல எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு. நாலாவது நட்சத்திரத்துல எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷமா ஃப்ரெண்ட் இருக்கு. இன்று வரை என்ன சொல்றான்னா என்ன சீண்டி பார்த்துட்டே இருக்கும். சீண்டி பார்த்துட்டு மனச்சஞ்சலத்தை கொஞ்ச நேரம் பேசினாலும் என்ன சொன்னா ஒரு மன மனச்சஞ்சலத்தை கொடுக்கும். என்ன காரணம்னா, நாம் அவர்களை ஆஹ் நேசிக்கிறோமா அல்லது உண்மையாகவே அவர்களிடம் இருக்கிறோமா? நம்மளிடம் அதிகமான எதிர்பார்ப்பை பார்க்கும். நாலாவது நட்சத்திரம் நல்லா நினைச்சுக்க, அது எங்க இருக்கு? நம்மளுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும். நாலாவது நட்சத்திரம் நம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் இருக்கும். அது சேமத்தாரை, அதற்கடுத்த அதிர்ஷ்ட நட்சத்திரம், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா வைநாதிக நட்சத்திரம். இதெல்லாம் நமக்கு வந்து தாராபலன் உள்ள நட்சத்திரம் தானே. இந்த நட்சத்திரத்துல வந்து என்ன நமக்கு வந்து என்ன சொல்றான்னா நன்மையும் உண்டு தீமையும் உண்டு. தாராபலன்னா ஒரு பகுதி மட்டும்தான் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்ப தாராபலன்னா இப்படியும் பார்க்கணும். அதே சமயத்துல நமக்கு விருத்தியை கொடுக்கக்கூடிய விருத்தியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் என்பது மூணாம் இடம். அந்த மூணாம் இடத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா நம்மளுடைய வத நட்சத்திரம் இருக்கு. நமக்கு விருத்தியை கொடுக்கக்கூடிய மூணு ஏழு பதினொன்னில் வந்து ஒரு வத நட்சத்திரம் இருக்கும்.
அப்ப வத நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா சுக்கிரனா வந்துட்டா என்ன செய்வீங்க? ஒரு மனிதனுக்கு வத நட்சத்திரம் சுக்கிரனா வந்துருச்சு, அப்ப நீ கல்யாணம் முடிக்கணும்ல. அப்ப உனக்கு மூணாம் இடத்தில் இருக்கின்ற அந்த வத நட்சத்திரமாகிய ஏழாவது நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக வந்து விட்டால் நீ கல்யாணம் முடிக்க மாட்டியா? யோசனை பண்ணிப்பார். ஏன்னா வத நட்சத்திரமாக வந்தாலும் அதற்கு அது உனக்கு விருத்தியை கொடுக்கும். மூணு ஏழு பதினொன்னு என்பது உனக்கு விருத்தியை கொடுக்கும். ஆனால் ஆனா அது தாராபலனில் உனக்கு உனக்கு வதம் ஏழு பதினாறு இருபத்தஞ்சு அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா உனக்கு நன்மை செய்யாது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லி இருக்குது. யாரு வீட்டுலடா அப்பா இருக்குது? உன் ராசிக்கு மூணாவது ராசி உனக்கு நன்மை செஞ்சுதான் ஆகணும். உன் ராசிக்கு ஏழாவது ராசி உனக்கு நன்மை செஞ்சுதான் ஆகணும். உன்னுடைய ராசிக்கு பதினோராவது ராசி உனக்கு நன்மை செஞ்சுதான் ஆகணும். ஆமா, கண்ட்ரோல் எங்க அப்பன் கண்ட்ரோலு. எங்க ஆத்தா என்ன செய்ய முடியும்? உள்ள இருக்கிற ஆத்தா, புரியுதா? எங்க அப்பன் கண்ட்ரோலு, எங்க ஆத்தாவால என்ன செய்ய முடியும்? வீடு என் வீடு இல்ல, என் வீட்டுக்குள்ள நீ வத நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது என்ன சொன்னானா விபத்து தாரை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உன்னால என்ன செய்ய முடியும்? என் கண்ட்ரோல். புரியுதா? அப்ப நம்மளுடைய மூணாவது நட்சத்திரம் விபத்து தாரை நம்மளுடைய ராசியிலே இருக்கிறது. நம்மளுடைய ஏழாவது நட்சத்திரம், நம்மளுடைய ஏழாவது நட்சத்திரம் வந்து எங்க இருக்குது? கரெக்டா வந்து என்ன சொல்றான்னா நம்மளுடைய மூணாம் இடத்துல இருக்கும், மூணாம் இடத்துல இருக்கும். அப்ப ஒவ்வொன்றும் வந்து என்ன சொல்றான்னா அசுவ பலனை கொடுக்கக்கூடியது பூரா சுப இடத்துல இருக்கும், சுப இடத்துல இருக்கும். அப்ப நம்ம வந்து ஒரே தாராபலனை பத்தி சிந்தனை பண்ணிட்டே இருக்கக்கூடாது. அப்ப நமக்கு சுபபலன் கொடுக்கக்கூடியது பூரா எங்க இருக்கும் தெரியுமா? ரெண்டாயிரம் பத்துல இருக்கும், ரெண்டாயிரம் பத்துல இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய வதத்தாரை எங்க இருக்கும்? உங்களுடைய காரிய தடை எங்க இருக்கும் தெரியுமா? காரிய தடை என்பது அஞ்சாவது நட்சத்திரம், அது உங்க ரெண்டாம் இடத்துல தான் இருக்கும், ரெண்டாம் இடத்துல தான் இருக்கும். அப்ப ரெண்டு ஆறு பத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நமக்கு சேமத்தாரை நட்சத்திரங்கள் இருக்கும். நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு இருக்கும் ரெண்டாயிரம் பத்துல. இது வந்து ஆபத்தானது. சுகத்தையும் கொடுத்து சோகத்தையும் கொடுத்துருவான். நீங்க கவனமா இருக்கணும். அதே சமயத்துல மூணு பன்னெண்டு இருபத்தொன்னு நட்சத்திரங்கள் உங்களுடைய ராசி ராசி ராசிக்கு அஞ்சு ராசிக்கு ஒன்பதுல இருக்கும். ஆனால் இது ஒரு ஆபத்தானதாக இருந்தாலும் பெரிய தீமையை செய்யாது. ஓகேவா? வத நட்சத்திரம் மூணாம் இடத்துல இருக்கும், ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கும், மூணு ஏழு பதினொன்னுல இருக்கும். அப்ப அந்த வத நட்சத்திரம் மூணு ஏழு பதினொன்னுல இருந்தாலும் அதோடைய கண்ட்ரோல் பூரா நம்ம நம்ம நம்மை சார்ந்தது. ஏன்னா லக்கணத்துக்கு ல லக்கணம் லக்கணம் ராசி, ராசிக்கு மூணாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம் ஒரே செட்டிங்ஸ்ல உள்ளது. இவன் என்னதான் நம்மளை வந்து என்ன சொன்ன விட மாட்டான். லக்கணத்தை விருத்தி பண்ணுவது விருத்தி பண்ணக்கூடிய அந்த மூணாம் இடமும் ஏழாம் இடமும் பதினோராம் இடத்தில் வந்து வத நட்சத்திரங்கள் தான் இருக்கிறது. ஆமா, அப்ப நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா தாராபலனை மட்டுமே சிந்தனை பண்ணிட்டு ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா, நீ நல்ல வந்து ஹெல்த்தாக இருந்து உன்னுடைய ஆறாம் பாவத்தை வந்து எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய ராசியில் இருக்கின்ற அல்லது உன்னுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கிற அல்லது உன்னுடைய ராசிக்கு ஆஹ் ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற அந்த மூணு பன்னெண்டு இருபத்தோராவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை நீ ஜூஸாகவோ பழமாகவோ சாப்பிடுன்னு நான் சொன்னதுக்கு இப்ப புரியுதா? சும்மா முட்டாள்தனமாக எவனாச்சும் எழுதுனீங்கன்னா ஒரு கெட்டிக்காரனா செல் நம்பரை போட்டு என்கிட்ட வந்து நீ பேசு. சும்மா வந்து என்ன சொன்னான்னா ஒரு மனிதன் வந்து என்ன செய்ய எவ்வளவு அருமையாக ஒரு வீடியோ போட்டு அதை வந்து இப்படி இப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா எல்லாரும் நல்லா பயன்பெறுங்கள் என்று சொல்லி கொண்டிருந்தோம் என்று சொன்னால் தாராபலன் வந்து என்ன தாராபலன் உனக்கு உன்னுடைய உன்னுடைய ரெண்டாம் இடத்துல வந்து என்ன சொன்னான்னா உன் சேமத்தார நட்சத்திரம் இருக்குது, உன்னுடைய ஆறாம் இடத்துல வந்து என்ன சொன்னா பதிமூணாவது நட்சத்திரம் இருக்குது, உன்னுடைய பத்தாம் இடத்துல இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு. அப்ப என்ன சொல்றான்னா வந்து நீ ரெண்டு ஆறு பத்துல வந்து என்ன சொல்றான்னா விளக்கமாறடி வாங்கிக்கிட்டு தானே இருக்க, ஏன் அங்க உனக்கு சேமத்தாரம் தானப்பா இருக்குது, ஏன் அதை பத்தி நீ கவலைப்பட மாட்டேக்க? தாராபலனை எப்படி பிரித்தெடுப்பது என்பதை வந்து தெரிந்து கொள்ளுங்கள் தயவு செய்து. யாரும் பயப்பட வேண்டிய எல்லா நட்சத்திரங்களும் நமக்கு நன்மை செய்யும். அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதா வந்து நீ உங்களுக்கு குழந்தையே வந்து என்ன சொன்னான்னா மூணாவது நட்சத்திரத்துல எனக்கு பேத்தி பிறந்திருக்கு, மூணாவது நட்சத்திரத்துல பிறந்திருக்கப்பா. என்னுடைய பேத்தி என்னுடைய நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம். நான் தான் சிசேரியனுக்கு நாலு குறிச்சி எடுத்தேன். அது பிறந்த பிறகு என்ன சொல்றான்னா வந்து வளர்ச்சி தான் வந்தது. ஏன்னா என்னுடைய ராசியில் இருக்கின்ற என்னுடைய நட்சத்திரத்துக்கு அது மூணாவது, ஆனா என்னுடைய ராசியிலே இருக்குது. என்னுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்குது, எனக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் இருக்குது. அது பிறந்த பிறகு யோகமே செய்தது. அப்ப என்ன செய்யணும்னா அந்த மூணாவது நட்சத்திரமும் பன்னெண்டாவது நட்சத்திரம் இருபத்தோராவது நட்சத்திரம் ஓடும் போது அது சார்ந்த நபர் வந்து நம்ம கூட வரும்போது, அது அந்த டிரைவர் வரும்போது, டிரைவராக இருந்து அவர் வரும்போது, அந்த நபர்கள் வரும்போது என்ன செய்யணும்? அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒண்ணும் வராது, ஒண்ணுமே வரவே வராது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. யார் ஒருவரையும் படக்குன்னு வந்து என்ன சொல்றான்னா, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் ஒரு கருத்தை வந்து சொன்னோம்னா அவர்களுடைய மனம் புண்படும். நீங்க எத்தனை பேரை திட்டுனீங்களோ அவங்கெல்லாம் யோகவான். முன்னாள் இந்நாள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நம்ம சுடல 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 சுடுகாடு சுடுகாடுன்னு சுத்து எத்தனை தடவை வந்து அவர் பதவியில் இல்லாத போது ஐயோயோ எழுதிட்டே இருப்பான், சுடலை சுடலை சுடலைன்னு. அவனை கொண்டு எங்க உட்கார வச்சு, அந்த ஆளை கொண்டு எங்க உட்கார வச்சீங்க? சூப்பரா உட்கார வச்சுட்டீங்க. வாழ்க்கையில அவர் கனவு காணா கனவு கண்டார். நீங்கெல்லாம் ஏசி ஏசி வேசி ஏசி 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 அவரை வந்து சீஃப் மினிஸ்டராகவே ஆக்கிட்டீங்க. நீங்கள் வைகின்ற நோக்கம் வந்து உங்களுக்கு ஒரு செகண்ட், ஆனால் யோகம். இந்த பாருங்க, ஒருத்தன் வந்து இதற்கு சொன்னதுனால இருபது நிமிஷம் ஒரு வீடியோ போடுவதற்கு எனக்கு திறமை இருக்கிறது. உனக்கு என் கூட ஒரு நிமிஷம் பேசுவதற்கு திறமை இருக்கிறதா? வரையா? உன்னால முடியாது. நான் தான் திரும்பவும் சொல்லிட்டேன், நான் இன்னும் தேடவில்லை, தேடி முடித்து வந்து என் இடத்துல உட்காந்துட்டேன். எனக்கு மூணாவது நட்சத்திரத்தையும் பத்தி தெரியும், அஞ்சாவது நட்சத்திரத்தை என்ன தெரியும் உனக்கு தெரியுமா? அஞ்சாவது நட்சத்திரத்துக்குள்ளதாண்டா உனக்கு பணம் இருக்கு. அஞ்சாவது நட்சத்திரத்துக்குள்ள பணம் இருக்கு. பதினாலாவது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை பிடித்தாய் என்று சொன்னால் நீ உயரத்துக்கு சென்று விடுவாய். உனக்கு தெரியுமா? தெரியுமான்னு கேட்க. அப்ப இதெல்லாம் தெரியாம இருக்கக்கூடாது. இப்ப ஜோதிடம் நிறைவாக படித்து விட்ட காரணத்தினால் நிறைவாகி போச்சு. என்ன வந்து அதுல படிக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது. அப்ப நீங்க படிக்காதவங்கெல்லாம் புலம்பிக்கிட்டே இருக்கீங்க, சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் யாரெல்லாம் வந்து என்ன சொன்ன, நேற்று நைட்டு நேற்று நைட்டு வந்து பதினோரு மணிக்கு சிவகங்கை மாவட்டத்திலிருந்து நீ வந்து அனுப்பி வந்து ஒன்றரை மாசம் ஆச்சு. ஒன்றரை மாசம் தான் ஆச்சு, மூணு மாசம்னு சொல்ற. அப்ப நீ பேச மாட்டியா? நீ பேச மாட்டியாக்கா? உன் ஆயிரம் ரூபாய் வச்சு நாங்க என்ன கோடி வீடா கட்ட போறோம்? ஆ? திரும்ப நம்ம பதில் சொன்னோம்னா பதில் பேசுறதே கிடையாது. ஒரு வார்த்தைனாலும் ஐயா நான் என்ன சொல்லிட்டேன், அது பொதுவெளியில் வந்து என் வீடியோ என் வாட்ஸ்அப்ல எழுதியிருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய வீடியோவுக்கு கீழே நான் பணம் அனுப்பி மூணு மாசம் ஆச்சு, அவ்வளவுதானா அப்படிங்க. உன் பிச்சைக்கார காசு எனக்கு தேவை கிடையாது.
என் சேனலை விட்டே வந்து நீ நீ பார்த்துக்கிடலாம். அதுல ஒரு சின்ன கமெண்ட் கூட பண்ண முடியாத அளவுக்கு வந்து அருள் புனிதா தெரசா, நீ வாழ்க்கையில வந்து என்ன முன்னேறவே மாட்டேன், எனக்கு நல்லாவே தெரியும். காரணம், யாரையும் ஒரு செகண்டில் வந்து என்ன சொல்றான்னா வந்து மனம் புண்படுத்தக்கூடாது. அது வாழ்க்கையில் வந்து பெரிய நீ இழிவை சந்திக்க போகிறாய். நான் எனக்கு இருபத்தோரு இருபத்தி ரெண்டு நிமிஷம் வீடியோ போடுறேன், இருபத்தி ரெண்டு நிமிஷம் வந்து ஒரு தாராபலனை பத்தி போடுறேன், உன்னை பத்தி பேசுறேன். என்கிட்ட ஒரு செகண்ட் உன்னால பேச முடியுமா? கமெண்ட் பண்ற எவனாச்சும் என்கிட்ட பேசு, நான் நல்லா விளக்கம் சொல்லுவேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஜோதிடத்தில் நிறைவு பெற்று விட்டு நிறைவாயிடுச்சு. இனிமே நான் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. நீ தேடு, தேடிக்கிட்டே இருங்க. அதனால தாராபலன் என்பது அது வந்து என்ன சொன்னா தாராபலன். பட் ரெண்டாவது நட்சத்திரம் எங்க இருக்குது, நாலாவது நட்சத்திரம் எங்க இருக்குது, எல்லாமே கணக்கு பார்த்து பேசணும். சும்மா வந்து மூணாவது நட்சத்திரம் ஆபத்து, என்ன ஆபத்து? அது எப்ப ஆபத்தை கொடுக்கும், எப்ப ஆபத்தை கொடுக்காதுன்னு தெரிஞ்சுக்கிடணும். சும்மா வந்து மூணாவது நட்சத்திரம் ஆபத்து, அஞ்சாவது நட்சத்திரம் தடை, அஞ்சாவது நட்சத்திரம் தடை, ஏழாவது நட்சத்திரம் வதம், இதவே சொல்லி சொல்லி காலமெல்லாம் என்ன சொல்றான்னா நீங்கள் கெட்டு போய்விட்டீர்கள். அதனால இனிமேலும் கெட்டு போகாதீர்கள், சிந்தனை பண்ணுங்கள். ரெண்டாவது நட்சத்திரம் எங்க இருக்கு, நாலாவது நட்சத்திரம் எந்த கட்டத்துக்குள்ள இருக்குது, ஏழாவது நட்சத்திரம் எந்த கட்டத்துக்குள்ள இருக்குது, ஒன்பதாவது நட்சத்திரம் எந்த கட்டத்துக்குள்ள இருக்குது. ஒன்பதாவது நட்சத்திரம் உங்களுக்கு தெரியுமா? ஒன்பதாவது நட்சத்திரம் அதிக இம்சை. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கும். நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கும். நாலு எட்டு பன்னெண்டுல அதிமித்திர நட்சத்திரம் இருக்கு, நீ என்ன சாதிச்சிட்டையா? நாலாவது ராசி கட்டத்துல, ஓ ராசிக்கு நாலாவது கட்டத்துல உன்னுடைய அதிமித்திர நட்சத்திரம் இருக்கிறது. ஓ எட்டாவது அஹ் ராசியில வந்து அதிமித்திர நட்சத்திரம் இருக்குது. உன் பன்னெண்டாவது ராசியில அதிமித்திர நட்சத்திரம் இருக்கு. இதை வச்சு நீ என்ன சாதிச்ச? வந்து மாட்டுச்சுன்னு வச்சுக்க, சளி பிடிச்சா எப்படி இருக்கும் தெரியுமா? சளி பிடிச்சா எப்படி இருக்கும்? ராத்திரி நிம்மதியா தூங்க முடியுதாண்டா. அதிமித்திர நட்சத்திரத்தோடைய உண்மை சொரூபம், உண்மை சொரூபம் தான். எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க. தாராபலனை வைத்தே நீங்கள் கெட்டு போகாதீர்கள். ஒருத்தர் பேசினார்கள் என்று சொன்னால் அதில் ஒரு கருத்து இருக்கும், சிந்தனை பண்ணுங்கள். எனக்கு உல்டா அடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது, உல்டா அடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. கண்டிப்பாக வந்து சிறந்த மனிதனாக ஒவ்வொரு நாளைக்கு போய் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுட்டு தான் பேசுறேன். நான் வேற டாபிக் எடுக்க வந்தேன். தாராபலனை பத்தி பேசுவதற்கு ஒரு கெட்ட பைய சொன்னதுனால, ஒரு கெட்ட பொம்பளை சொன்னதுனால ஒரு வீடியோவே போட்டுட்டேன். எல்லாம் பரிசித்து பாருங்கள், எந்தெந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்கிறது, அதற்கு என்ன பலன் அப்படிங்கிறத பரிசித்து பாருங்கள். நல்லதும் கெட்டது செய்யும், கெட்டதும் நல்லது செய்யும் என்று தாண்டா சாஸ்திரம் சொல்லுது. நீ எதை கெட்டதால நினைச்சிட்டு இருக்கியோ அதை நல்லது செஞ்சிட்டு இருக்கோம்.
என்கிட்ட வேலை பார்க்குற ஒரு பொம்பளைய விசாக நட்சத்திரம்டா. ஆமா, அவன் எனக்கு தாராபலன் இல்லாத நட்சத்திரம் தான். மூணு வருடமாக எனக்கு மதிய உணவு சூடா கொண்டாந்து கொடுக்குறது அந்த அம்மா தான். எப்படா தாராபலன் இல்லாத நட்சத்திரம் சொல்ல முடியும்? சொல்லவே முடியாது. காலம்தான் வந்து என்ன சொன்னான்னா காலத்தின் தன்மையை பொறுத்தான் எதையுமே நம்ம வந்து நிர்ணயம் பண்ண முடியும். ஒரு திசை வந்து என்ன சொன்னா அட்டமாதிபதியாக இருக்கும், ஆனா அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஒரு திசை ஆறுக்குடைய ஆறாவது திசையா இருக்கும், தெய்வ பலம் அப்படின்னு அங்க பிச்சை எடுத்துட்டு இருப்பான். புரிந்து பேசுங்கள், இல்லை என்று சொன்னால் நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அது உங்களை கெடுக்கும். எதை நீங்கள் வந்து ஏசுகிறீர்களோ அது உங்களை அள்ளி கொடுக்கும் என்று ஜோதிடம் மறைபொருளாக கூறுகிறது என்று கூறி, யாரையும் அவசரப்பட்டு கமெண்ட் பண்ணாதீர்கள். பண்ணினால் நீ எதை சுட்டிக்காட்டி பேசினாயோ அதுவே உனக்கு அழிவை கொடுக்கும் என்று சொல்லி முடிக்கிறேன். எல்லாருக்கும் ஏன் இவ்வளவு வேகமா பேசுறாருன்னு நினைக்காதீங்க. கல்வி கற்றவனை குறை சொன்னால் அவன் என்ன சொன்னான்? நக்கீரன் என்ன செஞ்சான்? கடவுளையே பார்த்து வந்து குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லி கடவுளையே எதிர்த்து வந்து என்ன சொன்னான்? மாண்டான் பொற்றாமரை குலத்தில். அது மாதிரி கல்வி சிறந்தது. உன்னுடைய வாதம் சரியாக இருந்தால் உன்னை தளவணங்குவேன், இல்ல உன்னை சுடுகாட்டுக்கு அனுப்பிடுவேன், பாத்துக்க. நீ எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் சரிதான். காரணம் என்ன சொல்றான்னா, கல்வியை பழிக்காதே, கல்வி கற்றவர்களை பழிக்காதே. உனக்கு மட்டும்தான். நாங்க என்னடா உல்டா விட்டு உங்க ஆத்தா விட்டு சொத்தை எடுத்தோமா, இல்ல உங்க அப்பா விட்டு சொத்தை எடுத்தோமா? மடப்பயகளா பேசுறீங்களாக்கும். பொது வெளியில எப்படி பேசணும்னு தெரியாம உல்டா எதுக்குடா அடிக்கணும்? எவனும் உல்டா அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மூவாயிரத்தி எழுநூறு வீடியோ நீ படிச்சு பாடுறா, அப்ப தெரியும் நான் எவ்வளவு கற்றவன் அப்படின்ட்டு. அதனால முட்டாள்தனமாக பேசாதே, யாரும் முட்டாள்தனமாக பேசாத, சிந்தனை பண்ணு. கெட்டதிலும் ஒரு நன்மை இருக்கிறது, நன்மையிலும் ஒரு கெட்டது இருக்குது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிபாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.